Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 6 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறப்பா. இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூலாம் பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துக்கு வந்து கல்யாணம் பிடிக்கல அப்படிங்கிற நிலையில் வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு அவ ஒரு சைடு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கா. கல்யாணத்தை நிறுத்தணும்னா வந்து இங்கே இந்த இவங்க கூட நடக்கிற ஆறுமுகத்து கூட நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தி சிவா கூட நடத்திடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ பிளான் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு சைடு சிவாவோட அம்மாவும் அவங்க மாமாவும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இவனுக்கு கல்யாணமே நடக்கக்கூடாது அப்படின்ட்டு, ஆறுமுகத்துக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ இவங்க ரெண்டோட பிளானும் வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறது தான். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சிருந்தாங்களா, அதுலேயே காமிச்சிருந்தாங்க. சிவாவோட அண்ணன் மாமா இருக்கிறாருல்ல, அவரு வந்து ஒரு மருந்து கலந்து கொடுத்துட்றாரு ஆறுமுகத்துக்கு ஜூஸில். அந்த மருந்து கலந்து கொடுத்ததுல வந்து அவன் போதை மருந்து மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மருந்தை குடித்த உடனே, அதை வந்து ஜூஸில் கலந்து குடித்த உடனே வந்து நிதானம் தெரியாமல் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த கல்யாணம் நின்றுச்சா அப்படின்னா தெரியல, அவங்க அம்மா அரைஞ்சிட்றாங்க. ஆனால் கல்யாணம் நின்றுச்சா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் மூவ் ஆக போகுது. கல்யாணம் நின்றும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அப்போ தானே கதையாக ஸ்டார்ட் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கே கல்யாணம் நடக்க நிற்கிதா இல்லை நாளைக்கு கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.